தைப்பூச சிறப்பை பற்றி 1300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவ அருள்ஞானி திரு ஞானசம்பந்த பெருமான் இடைமருதூரில் தைப்பூச சிறப்பை பற்றி நமக்கு எடுத்து உரைக்கின்றார். அந்த பாடல் மூலம் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றது. என்ன அது? தைப்பூசம் என்றால் சிவபெருமானுக்கே உரியவை என்று புலனாகிறது. இப்பொழுது அந்த பாடலோடு நாம் விளக்கத்தை பார்ப்போம். வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்து இண்டி பொருந்திய தைப்பூசம் மாடி உலகம் பொலிவு எய்த திருந்திய நான் மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே. ஏ வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்து ஏண்டி பொருந்திய தைப்பூசம் மாடி உலகம் பொலிவு எய்த பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவு எய்த திருந்திய நான் மறையோர் சீரால் ஏத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே. இதுக்கு என்ன சொல்றான்னு பாருங்க. மெய்யினை வருத்தி தவம் மேற்கொண்ட முனிவர்களும், வருந்திய மாதவத்தோர் மெய்யினை வருத்தி தவம் மேற்கொண்ட முனிவர்களும், வானோர் ஏனோர் வானவர்களும் பூ உலகத்தார் மற்றும் ஏனைய அனைவரும் வந்து அடைந்து, எங்கே இடைமருது வந்து அடைந்து தைப்பூச திருநாளில் நீராடியும் உலக நன்மைக்காக நான்மறையோர் வேதங்களால் ஏத்தியும் விளங்கும் இடைமருதில் தேவரீர் பொருந்தி விளங்கி வீற்றிருப்பவர் ஆயினீர் என்று இப்பாடல் மூலம் நமக்கு தெளிவாகின்றது. தைப்பூச திருவிழா இத்திருத்தலத்தின் சிறப்பினை உணர்த்துவதாயிற்று.
இதே கருத்தை கூட மயிலாப்பூர்ல திரு ஞானசம்பந்த பெருமான் அங்கே எலும்பை பெண்ணாக்கி அந்த திருப்பதியத்தோட பாடுவார். தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவா என்று உணர்த்தியிருக்கின்றார். இன்னும் சில தலங்களில் கூட இருக்கலாம். நாம் ஆழமாக திருமுறைகளை படித்தால் உணர முடியும். இப்பொழுது தைப்பூச சிறப்பு என்றால் அது இடைமருதுக்கே உரியது என்று புலனாகிறது. அதாவது சிவபெருமானுக்கே உரியவை தைப்பூசம். இப்பொழுது மற்றொரு பாடலில் திரு நாவுக்கரசு பெருமான் அங்கே திரு இடைமருதூரில் என்ன சொல்கின்றார் என்று நாம் பார்ப்போம். தைப்பூச சிறப்பை பற்றி அதே இடைமருதூர் திருத்தலத்திலே திரு நாவுக்கரசு பெருமானும் அற்புதமாக தனது திருக்குறுந்தொகையில் பதிக சிறப்பாக எடுத்துரைக்கின்றார். அதாவது பூச சிறப்பை பற்றி திரு ஞானசம்பந்தரை போன்று நாவுக்கரசு பெருமானும் மிக அற்புதமாக இடைமருதூரில் அந்த பூச சிறப்பை எடுத்துரைக்கின்றார். அந்த பாடலும் அதற்கான விளக்கத்தையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். பாசம் ஒன்று இலராய் பல்ல பத்தர்கள் வாச நாள் மலர் கொண்டு அடிவைகளும் ஈசன் எம் பெருமான் இடைமருதினில் பூசம் நாம் புகுதும் புனலாடவே. பாசம் ஒன்று இலராய் பல பத்தர்கள் வாசனான் மலர் கொண்டு அடிவைகளோ ஈசன் எம் பெருமான் ஈசன் எம் பெருமான் இடைமருதினில் பூசம் நாம் புகுதும் புனலாடவே. பூசம் இடைமருதினில் நாம் புகுதும் புனலாடவே.
புனலாடவே. பாசம் ஒன்று இலராய் பல பத்தர்கள் வாச நாள் மலரு கொண்டு அடி வைகலும் ஈசன் எம் பெருமான் இடைமருதினில் பூசம் நாம் புகுதும் புனலாடவே. உலகப் பொருளில் பந்தபாசம் இன்றி பத்தர்கள் பலரும் சேர்ந்து நறுமண மலர்கள் கொண்டு நாள்தோறும் இடைமருதில் வீற்றிருக்கும் எம்பெருமானை போற்றி ஏத்தி பூச நன்னாளில் நீராடி வணங்கி தொழுவோமாக. அந்த பத்தர்களை எப்படி இருந்தார்கள் என்ற சிறப்பை சொல்றார். பாசம் ஒன்று இலராய் பல பத்தர்கள். இப்படி பார்த்தாரா அந்த காட்சியை நாவுக்கரசு பெருமான் தைப்பூசத்தன்று இந்த காட்சிகளை சொல்றார். வாச நாள் மலரு கொண்டு அடி வைகளும், நறுமண மலர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த பத்தர்கள்லாம் நாள்தோறும் இடைமருதில் வீற்றிருக்கும் எம் பெருமானை போற்றி வணங்கி ஏத்தி பூச நன்னாளில் நீராடி வணங்கி தொழுவோமாக. இடைமருதினில் பூசம் நாம் புகுதும் புனலாடவே. அப்படி அந்த தைப்பூச சிறப்பை எடுத்துரைக்கின்றார். ஆக திருஞான சம்பந்த பெருமானும் இடைமருது தலத்திலே அந்த தைப்பூச சிறப்பை எடுத்துரைக்கின்றார். சிவ அருள்ஞானி தமிழ் மொழி தலைவராகிய திருநாவுக்கரசு பெருமானும் இந்த தைப்பூச சிறப்பை எடுத்துரைக்கின்றார். ஆக தைப்பூசம் என்பது சிவபெருமானுக்கே உரியவை என்று இத்திருப்பதிக பாடல் மூலம் நமக்கு புலனாகிறது. நன்றி, வணக்கம்.